Sunday அதுவுமா காலையிலேயே போயிட்டு ஃப்ரெஷ்ஷான ப்ரான் வாங்கிட்டு வந்துட்டோம். சரி என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது தான் பசங்க prawnvadai செய்யலாம்னு சொன்னாங்க. அது எப்படி வீட்லேயே செய்யுதுன்னு பார்ப்போம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். prawnvadai செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு கடலைப்பருப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு நல்லா ஊறினதும் இப்போ அதை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கழுவி வச்சிருக்க பருப்பு எல்லாத்தையும் தண்ணி எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்து அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு ரொம்ப நைஸாக அரைக்காம கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம என்னெல்லாம் போட போகிறோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து தோல் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு 2 பச்சை மிளகாய் எடுத்து சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க மாவில் இதோட கொஞ்சமாக கறிவேப்பிலையும் ஆட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம மெயினாக போட வேண்டியது ப்ரான் தான். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க ப்ரானை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ப்ரானை மாவில் போட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி
அதோட கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி தட்டி எண்ணெயில் விட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் இந்த மாதிரி கோல்டன் கலரில் வெந்ததும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட டேஸ்டியான prawnvadai சூப்பராக வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.